வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே வந்து நமக்கு சோம்பு வந்து வாயில் தட்டுப்படும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அப்போது இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து அரைக்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து மறந்துட்டேன். அதனால் இப்போ தனியாக வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. பச்சை மிளகா மூணு எடுத்து வச்சுருக்கேன். நான் கீனாமல் போட்டுருவேன். கீனி போடுறதா இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கறிவேப்பிலை, புதினா, இது மசாலா ஐட்டம், பட்டை, அன்னாச்சி பூ எல்லாமே இருக்குது. ஏலக்காய், பிரிஞ்சி இலையிலேருந்து இது தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டு செய்ய வேண்டாம். கடைசியாக இந்த மூணு பத்தையும் அரைச்சி வெறுமனே பால் மட்டும் இறக்கும் போது ஊற்ற போகிறோம். அதுக்கு தான் இந்த மூணு தேங்காய் பத்தை. இப்போது வந்து இதில் வந்து கடலை பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அரைச்சி அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இப்போ வந்து நல்லா பெசரிட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளேயும் இருக்குது இட்லி கட்டுறா. இது மேலே வந்து ஒரு தட்டு வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் இருக்கிறதுனால எதுக்குன்ட்டு நல்லா வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். வெந்ததும் இதை எடுத்து ஆற வச்சுட்டு தூள் பண்ணணும். தூள் பண்ணதுக்கப்புறம் தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மசாலாவெல்லாம் போட்டுடுவோம். போட்ட மசாலா பொரிய ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வெங்காயம் வந்து நீல வாக்குலேயும் போடலாம். அந்த வடைக்கறி எடுக்கும்போது நல்லா நீட் நீட்டாக வரும். பசங்க வந்து அப்படி வச்சா சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் நான் பொடியாகவே நறுக்கியிருக்கேன். இது நல்லா கலர் மாறுற வரையும் வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே நல்லா வதக்குங்க. அடி பிடிக்க விட வேண்டாம். அடி பிடிச்சிச்சுனாலே வேறு டேஸ்ட் மாறிடும். அப்படி அடி பிடிக்கிற மாதிரி நீங்கள் ட்ரையாக இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஸ்லோவில் வச்சுட்டு வதக்குனிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடும். நம்ம அடியும் பிடிக்காது நமக்கு. நான் வந்து அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணியாக தான் அரைப்பேன். இது நல்லா வதக்கிட்டோம். தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வந்து மீடியம் சைஸு சின்னதாக மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க மாட்டேன். ஏன்னா காரம் வந்து ஓரளவு இருந்தால் போதும் எனக்கு பச்சை மிளகா காரம். இல்லைன்னா விருன்னும். உங்களுக்கு வந்து காரம் பச்சை மிளகா காரம் தேவைன்னா நல்லா கீனி போட்டுக்கோங்க. நான் இதை சும்மா வதங்கினா போதும்னு போடுறேன். நான் ப்ளைன் மிளகாத்தூள் சேர்த்துக்குவேன். கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் பொடி, ப்ளைன் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு முக்கியமான வேலை இருந்ததுனால இதில் கொஞ்சம் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. நம்ம வந்து ப்ளைன் மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி கிளறி விட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து இந்த கடலை மாவு அரைச்சி இது பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை நம்ம போட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ உப்பு காரம் பார்த்துடலாமா? இதில் கொஞ்சம் கூடுதலாகவே கொஞ்சம் காரம் போட்டிருக்கேன். ஏன்னாக்கா லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்ற போகிறோம் இல்லையா, அப்போ சப்புன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் காரம் போட்டிருக்கேன். நல்லாவே இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்குது, போதும். நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து போட்டுடலாம்.
வந்துடுச்சு.
இப்போ வந்து உப்பு காரம்லாம் பார்த்தாச்சு. இது வந்து போட்டுடலாம். சூப்பராக இருக்குது. நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் பசங்க சாப்பிடும்போது கொஞ்சமாக தேங்காய் பால் கடைசியாக விட்டு எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக வந்திருக்கு வடைக்கறி. இப்போ காரமாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க சாப்பிட்றவங்க வந்து இதே மாதிரி வந்து இதோட நிப்பாட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றிக்க போகிறேன். அது இறக்குற ஸ்டேஜின்றதுனால கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். வடைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம் நம்ம. இது கொஞ்ச நேரத்தில் வந்து நல்லாவே கெட்டியாயிடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். வடைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். இட்லி, தோசை, வடைக்கறி முடிஞ்சு போச்சு. சூப்பராக இருக்குது.
செம்மையாக இருக்கும். வீட்டில் செய்கிற வடைக்கறினாலே சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.